देखो, मस्जिद के सामने वजू खाने के सामने लाड़ी लगाती है, लेकिन वजू खाने वाले भी ये बहन कभी तुम्हारे को बोले आने के भाई यहाँ लाड़ी क्यों नहीं लगाते हो?
कोई बोलता नहीं।
वजू वालों को तकलीफ होती जब भी आपको बोलते नहीं है।
नहीं बोलते, लारी साइड में कर लो, पर जाने दो, लारी साइड लगा दो के ऐसा करते।
यानी कि तकलीफ कभी आपको कोई बोलता नहीं है। देखो।
முன்பெல்லாம் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவரும் இந்தியாவில் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்று புத்தகத்தில் மட்டும் படிக்கின்ற காலம் வரப்போகிறது என்பதாகவே நினைக்கத் தோன்றுகிறது. குஜராத் மாநிலம் வதோதரா என்ற இடத்தில் ஒரு முஸ்லிம் பெண்மணிக்கு municipal corporation குறைந்த வருமானம் கொண்டோர் குடியிருப்பு வளாகத்திலேயே ஒரு வீடு ஒன்றை கொடுத்திருக்கிறது. அங்கே நானூற்றி அறுபது குடும்பங்கள் இருக்கிறது. அவர்கள் அனைவரும் இந்துக்கள். தங்களுடைய வளாகத்தில் முஸ்லிம் ஒருவர் வருவதை அறிந்த அவர்கள் இங்கே அந்த முஸ்லிம் பெண்களுக்கு வீடு கொடுக்க கூடாது என்றும் அவர்கள் இங்கு உள்ள அமைதியை கெடுத்து விடுவார்கள் என்றும் அங்குள்ள இந்துக்கள் போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். முன்பெல்லாம் அனைவரும் மனிதர்கள் என்று பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுது இவர்கள் முஸ்லிம்கள் நம்முடைய எதிரிகள், இவர்கள் இந்துக்கள் நம்முடைய துரோகிகள், இவர்கள் கிறிஸ்தவர்கள் நம்முடைய விரோதிகள் என்பதாக எல்லாம் மக்களுடைய மனதில் இப்போதைய மத ஆட்சியாளர்கள் திணித்து விட்டார்கள். ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது, அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நிலை மாறி இப்போது அந்த உதவி செய்யக்கூடியவர் முஸ்லிமா, இந்துவா, கிறிஸ்தவரா என்று பார்க்கும் அளவிற்கு மதவாதிகள் இப்போது இந்தியாவை மாற்றிவிட்டார்கள். அதே நேரத்தில் பள்ளிவாசலுக்கு அருகில் பழம் விற்கும் இந்து பெண்மணியுடைய வீடியோவும் வைரலாகி வருகிறது. அந்த பெண்மணி அந்த வீடியோவில், நான் இங்கே பள்ளிவாசலுக்கு வெளியில் பழம் விற்று வருகிறேன், இங்குள்ள முஸ்லிம்கள் யாரும் என்னை இடையூறு தருவதாக சொல்லவில்லை, நோன்பு நாளில் எனக்கு மிகவும் இங்கே அதிக வருமானம் கிடைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சியாக அந்த இந்து பெண்மணி சொல்கிறார். இப்படியும் சில பகுதிகளில் மனித நேயம் நிலைத்து நிற்கிறது என்று இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.